வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நண்பரினுடைய கேள்விக்கான பதில் தான். ஏற்கனவே நம்ம காரைக்குடியிலிருந்து சென்னைக்கு எத்தனை ரயில்கள் இருக்கிறது அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் சென்னையிலிருந்து காரைக்குடிக்கு போகக்கூடிய ரயில்களையும் நீங்கள் சொன்னால் ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு அந்த நண்பர் கேட்டுக்கிட்டதற்கு இணங்க சென்னையிலிருந்து காரைக்குடிக்கு என்ன ரயில்கள் என்னென்னைக்கு இருக்குது, எந்த நேரத்துக்கு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை தான் முழுசாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 20896 புவனேஸ்வரில் இருந்து ராமேஸ்வரம் வரைக்குமே இயங்கக்கூடிய வாராந்திர ரயில். இப்போதைக்கு ராமேஸ்வரம் கிடையாது, பாம்பன் பாலம் எப்போ ஓப்பன் ஆகுதோ அப்போ தான் ராமேஸ்வரம். இந்த ரயிலானது ஒவ்வொரு சனிக்கிழமையுமே சென்னை எழும்பூருக்கு வந்து சேர்ந்து அங்கிருந்து புறப்படக்கூடிய நேரம் காலையில் 8:25 மணி. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை காலையில் 8:25க்கு இந்த ட்ரெயினை பிடிச்சோம் அப்படின்னா அன்னைக்கு ஈவினிங் 6:10 மணிக்கு காரைக்குடியை சென்றடைந்து விட முடியும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22536 பனாரஸிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இப்போது நான் ராமேஸ்வரம்னு சொல்லக்கூடியது எல்லாமே பாம்பன் பாலம் ஓப்பன் ஆன பிறகு தான். அதுக்கு முன்னாடி ராமநாதபுரமோ மண்டபமோ அப்படி தான் கணக்கு வச்சுக்கணும். இந்த ட்ரெயினானது வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை மட்டும் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய நேரம் 8:30 மணி. காலையில் 8:30 மணிக்கு இந்த ட்ரெயினை பிடிச்சோம் அப்படின்னா ஈவினிங் 6:25 மணிக்கு காரைக்குடியை சென்று அடைந்து விட முடியும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 07695 செகந்திராபாத்தில் இருந்து ராமநாதபுரம் வரைக்கும் இப்போது இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே காலையில் 11:20க்கு சென்னை எழும்பூரில் இருந்து புறப்பட்டு அன்று இரவு 8:30 மணிக்கு காரைக்குடியை சென்றடைகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22614 அயோத்தியிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே மத்தியானம் 1:55க்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட்டு அன்னைக்கு நைட்டு 11:18 மணிக்கு காரைக்குடியை சென்றடைகிறது. இதெல்லாமே வாராந்திர ரயில்கள். தினசரி இயங்கக்கூடிய ரயில் இருக்கிறது. டெடிக்கேட்டடாகவே வைகை எக்ஸ்பிரஸோடு ரேக் ஷேரிங் பண்ணக்கூடிய பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலானது தினமுமே ஈவினிங் 3:40 மணிக்கு சென்னை எழும்பூரில் இருந்து புறப்பட்டு அன்று இரவு 8:30 மணிக்கு காரைக்குடியை சென்றடைகிறது. அதே மாதிரி தினமும் இயங்கக்கூடிய ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலானது தினமுமே ஈவினிங் 5:45 மணிக்கு புறப்பட்டு அன்னைக்கு நைட்டு 12:43க்கு காரைக்குடியை சென்றடைகிறது. தொடர்ந்து ராமேஸ்வரத்திற்கு இயங்கக்கூடிய ரயில் நைட்டு 7:15 மணிக்கு தினமும் கிளம்பக்கூடிய ரயில். இந்த ரயிலும் 4:13 மணிக்கு அதிகாலை காரைக்குடியை சென்றடைகிறது. இந்த ரயில்கள் எல்லாம் சென்னை எழும்பூரிலிருந்து இயக்கப்படக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. இதை தவிர்த்து தாம்பரத்தில் இருந்தும் 2 ரயில்கள் இயங்குகிறது. சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலானது புதன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் இயங்குது. நைட்டு 9 மணிக்கு நம்ம தாம்பரத்தில் இந்த ட்ரெயினை பிடிச்சோம் அப்படின்னா மறுநாள் அதிகாலை 3:03 மணிக்கு காலையில் காரைக்குடியை சென்றடைந்துவிடும். அதற்கடுத்து டெடிகேட்டடாக இயங்கக்கூடிய ரயில் செங்கோட்டை எக்ஸ்பிரஸ். இதுவும் வாரம் 3 முறை இயங்கக்கூடிய ரயில். ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் அதே 9 மணிக்கு நைட்டு தாம்பரத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயிலானது காலையில் 4:48 மணிக்கு காரைக்குடியை சென்றடைந்து விடுகிறது. ஆக சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயிலும் வாரத்தில் 3 நாட்கள் இயங்குகிறது. அதே மாதிரி செங்கோட்டை நோக்கி செல்லக்கூடிய ரயிலும் வாரம் 3 நாட்கள் இயங்குகிறது. செங்கோட்டை நோக்கி செல்லக்கூடிய ரயில் திருச்சி வராமல் போகிறது. அதே மாதிரி சிலம்பு எக்ஸ்பிரஸ் திருச்சி வழியாக இயங்குகிறதே தவிர புறப்படக்கூடிய நேரம் அப்படிங்கிறது நைட்டு 9 மணி தான். ஆக தாம்பரத்திலிருந்து வாரத்தில் 6 நாளைக்கு காரைக்குடிக்கு போகணும் அப்படின்னா ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. திங்கட்கிழமை தவிர மற்ற 6 நாட்களுமே இந்த ரயிலானது தொடர்ந்து இயக்கப்பட்டு கொண்டு தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக மொத்தம் இந்த 9 ரயில்கள் இப்போதைக்கு சென்னையில் இருந்து காரைக்குடிக்கு இயக்கப்படக்கூடிய ரயில்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் வாராந்திர ரயில்களும் இருக்கிறது, தினசரி இயங்கக்கூடிய ரயிலும் இருக்கிறது. என்ன நண்பரே, உங்களுக்கு சரியான தகவல் கிடைத்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நண்பர்களுக்கு மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, எந்த நேரத்தில் எந்த ட்ரெயின் இயங்குது அப்படின்னு தெரியாததுனால நம்ம போக வேண்டிய இடத்துக்கு பேருந்துகளை நாட வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. பெரும்பாலும் தினம்தோறும் இயங்கக்கூடிய ரயில்களில் தான் நம்முடைய கவனம் அப்படிங்கிறது இருக்கிறதே தவிர வாரத்தில் ஒரு முறை அல்லது 2 முறை இயங்கக்கூடிய ரயில்களை பற்றி நம்ம கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா அதற்கான நேரம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிகிறது இல்லை. இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக அதற்கான விளக்கத்தை நான் கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த வீடியோவில் கொடுத்த தகவல்கள் நம்முடைய நண்பர்கள் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் சென்னையிலிருந்து காரைக்குடி மார்க்கமாக செல்லக்கூடிய மக்களுக்கு இது ஒரு பயனுள்ள வீடியோவாக நிச்சயமாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தாலும் கூட, இதே மாதிரி தொடர்ந்து பல தகவல்கள் நம்ம சேனலில் உடனுக்குடன் உங்களை வந்து சேர இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புது ரயில் எது விட்டாலுமே நிச்சயமாக அந்த தகவல்கள் நமக்கு இமீடியட்டாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலுக்கு ஆதரவு அப்படிங்கிறத கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியதோடு மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.